யஸ்மில்லாய் ரஹீம் அனைவருக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரமுத்து அல்லஹ் வரகாத்து இன்றைய வெள்ளிக்கிழமையினால் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல விரைவினை பிரார்த்தித்து எங்களது ஜைரி நைண்டி நண்பர்கள் வட்டத்தின் ஆறு சைக்கிள் சவாரியின் பின்னரான ஒரு மருத்துவ ஆலோசனை வழங்கலாம் நினைக்கின்றேன் அந்த வகையில் இன்று நாங்கள் அந்த விடுப்பு விடுப்பு வருத்தம் அல்லது இந்த சயட்டிக்கானு சொல்லி சொல்லுவாங்க அந்த இடுப்புல வலி ஆரம்பிச்சு அப்படியே தொடக்கி பின்னால் அப்படி வந்து காலுக்கு அந்த கடுப்பு வார சில ஆட்களுக்கு வந்து கால் உரைச்சி போறேன் இது வந்து ஒரு குமனான பிரச்சனை வந்து விசேடமா இந்த பெண்களுக்கு இது கூடாது அதிகமா அப்ப இது என்னன்னா நாங்கள் அந்த நாங்களோட செயற்பாடுகளை வச்சுதான் அது வருது இப்போ சில டைம்ல கூடுதலா முன்னுக்கு வளைஞ்சி குனிஞ்சி குனிஞ்சி சாமான்கள் தூக்குறது அது ஒரு சைடாக வேலையில் செய்யறது ஒரு மண்ணால் இப்படி மண்மியலை கிளிய பண்ணினேன் அல்லது கல்லெல்லாம் பறிச்சு கல்லை எப்படி அள்ளி அள்ளி போட்டேன் அப்படி ஒரு சைட் பேக்குகள் செய்யக்குள்ள அந்த ஒரு சைட் அந்த அந்த சேக்கிரம் அந்த நடுவுல இருக்கிற நாரி முள்ளுக்கும் இடுப்பு வளையத்துக்கிடையில அந்த ஜாயிண்ட்ல வந்து அசைவுகள் ஏற்பட்டு அந்த அந்த ஜாயிண்ட்டுக்குள்ள இந்த சைய்டிக் நர்வுன்னு சொல்ற இந்த நரம்பு வந்து நசிப்பட்ட தான் அந்த கடுப்பு ஸ்டார்ட் ஆகும் அது நோவுங்கிறத விட கடுப்பு நோமலா வந்து மூட்டு நோவுங்கிறது அது வேற முழங்கால் நோவுன்னு சொல்லி மருந்து எடுப்பாங்க மூட்டுவிங்குற மூட்டுவாதம் சொல்றது இது வந்து ஜாயிண்ட்ல இல்லை அந்த தொடக்கி பின்னால் அப்படியே கடுத்துட்டு வரும் வந்து இந்த சதையோட சேர்த்து காலுக்கு போகும் அந்த நோயாலி சொல்லுவாங்க இது இடவைக்கு ஆறுனால ஊண்டி மிரிச்சா அடுத்தது மசாஜ் பண்ணினா அந்த நோ குறை இருப்பாங்க அது சொல்றது நரம்பு கடுப்பு இந்த எலும்பு இல்லை எலும்புகளை வார தேயால வாரதான் இந்த மூட்டு நோவுன்னு சொல்றது இது வந்து நரம்பு வந்து நசி வாரது அப்ப அதுக்கு வந்து விசேடமா வந்து இடவையில தான் இந்த பெயின் கூடாது இரவையில தூங்க இல்லாம இரவையில கால் கடுக்குற ஏறி மிதிக்கிற ஊன்று சொல்றது அந்த உரைக்கிறது சொல்லுவாங்க அப்ப அதுக்கு வந்து கடுப்பு குளிர்செயலில் போட்டும் நோவு குறைய மாட்டா அந்த நரம்பு எப்போ வெளியே வருதோ அந்த பொறுத்திருக்கிற நரம்பு வெளியே வருதோ அப்போ வந்து நோவு குறையும் இப்போ அந்த வகையில் வந்து பொதுவாக வந்து இப்போ அந்த வருடம் கூட இப்போ பழைய காலத்தில் எவ்வளோ வளைஞ்சி குனிஞ்சி குந்திட்டு இருந்து வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க மம்பட்டியால் கொத்தி பெரட்டி எல்லாம் வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க அந்த அந்த காலத்தில் அப்படி நோவு இருக்கல அதை பார்க்குற டைம்ல நாங்கள் இப்போ உள்ள அந்த உடம்புக்கும் பழைய உடம்புக்குள்ள வித்தியாசம் தான் உதாரணமாக இப்போ நம்ம நாட்டு கோழி கோழி மாதிரி இப்போ நாட்டு சந்துகள் ஜாயிண்ட் எல்லாம் வந்து கடும் வலுவாயிருக்கும் லேஸாக விலகாது இப்போ ப்ராய்லர் கோழியை சந்தைலாம் கெரியா கலரும் அது மாதிரி இப்போ இப்போ உள்ள நம்ம பெண்கள் நம்ம அந்த பொடி வந்து எக்ஸசைஸ் இல்லாததால் அந்த இடுப்பு வளர்ச்சி இருக்கிற தசைகளுக்குரிய பயிற்சிகள் காணாம் அந்த எக்ஸசைஸ் இல்லாததால் அந்த இடுப்பை வளர்ச்சிக்கிற டிஷ்யூ எல்லாம் வந்து லூஸ் ஆகி அப்போ நாம் ஒரு வேலையை இப்போ குனிஞ்சி ஒரு சாமானை தூக்கின ஒரு ஒரு மேசையை தள்ளின ஒரு கட்டியில் கிளப்பினேன்னு சொல்லி வர வேற குழந்தைங்க டக்குன்னு அந்த போன் வந்து எலும்பு ஜாயின்ட் வந்து விலகுது இப்போ கூடை நேரம் நிலத்துல படுத்து படுத்து எழும்புற அப்படி எலும்ப கொலையெல்லாம் வந்து அந்த ஒரு சைடால எலும்பக்குள்ள அந்த சைடு எலும்பு வந்து அசைவு கொடுக்குது இப்போ நாம பெட்டில் படுக்கக்கூட உயரத்துல தூங்கக்கூட அந்த உயரத்துல எரிக்க கொலை வந்து அந்த இடுப்புக்கு கூடிய அசைவு கொடுக்காமலே காலை தொங்க விட்டு எலும்பலாம் இப்ப கீழே தூங்கி எழும்புற டைம்ல கீழே இருந்து எழும்புற டைம்ல எல்லாம் நாம இடுப்பு ஒரு சைடுக்கு அசைச்சு தான் நம்ம காலை குத்து தான் எழும்புவோம் அப்படி வாரத்தால அந்த இடுப்புகளுக்கு அசைவுகளை கூட கொடுக்கக்குள்ள இந்த ஜோயிண்டுகள் தேய்மானங்கள் ஏற்பட்டுது அடுத்த இப்போ நாம இந்த வீட்டுகளெலாம் பெண்கள் வந்து மரக்கறி வெட்டுறது இலக்கறி கந்த பார்க்குறது சின்ன சின்ன வேலைக்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா அந்த சோஃபா செட்டுகளில் இருந்துக்கிட்டு அந்த டீ பவுல வச்சு குணிஞ்சிட்டு இருந்து வேலையில் செய்கிறாங்க அதே மாதிரி கிச்சன்லேயும் வந்து எந்த நேரம் குனிஞ்சி நின்று ஒர்க் பண்ணாங்க ஒர்க் பண்ண கூட அந்த முழந்தாண்டு வந்து என்ன செய்யுறா இடுப்புக்கிட்ட உள்ள முழந்தாண்டு எடுப்பு கொஞ்சம் வளையுது வளைஞ்சி அந்த நரம்பு நசிப்படுறதா அந்த பிரதானமாக இந்த சாட்டிக் கான்னு சொல்கிறேன் சையாட்டிக் நரம்பு அலவார நரம்பு கடுப்பு காரணமா அமைது இப்ப அந்த வகையில இப்ப நாங்க அந்த வேலைகளை செய்யாமலையுமே இல்ல எந்த நாள்தான் செய்ய வேண்டியவே இல்லை அப்ப நாங்க அந்த தான் கொஞ்சம் மாத்தலாம் இப்ப வளைஞ்சி செய்யாமக்கு இப்ப நம்ம டைனிங் டேபிள் இருக்குதான் வீட்டுல இருக்கிற சாப்பாடு மேசை அந்த டைனிங் டேபிள்ல இருந்து செய்யக்குள்ள அந்த சேர் எல்லாம் கொஞ்சம் நிமித்தன மாதிரி நம்மள இருந்து மேசையில நம்ம நெஞ்சு உயரத்துக்கு இருந்து இலக்கறி வட்டுறது மரக்கறி வட்டுறது எல்லாத்தையும் இருந்து செஞ்சா அந்த கிச்சன்லயும் வந்து அந்த அந்த கிச்சன் கட்டுறீக்கு அந்த கட்ட உயரத்துக்கு அந்த கவுண்டர் எல்லாம் இருக்கு இப்போ ரிசப்ஷன்களுக்கு போடுவாங்க உயரமான சேர் அப்படி ஒரு சேர் வச்சா அவங்க அதில் இருந்துகிட்டே வடிவாக கூட முதுகை வளைக்காமக்கு இருந்து செய்யலாம் அதே மாதிரி இந்த கீழே இருக்கிற சாமான்கள் எல்லாம் மேலுக்கு ட்ரக்குகள் அடித்து அந்த மேலுக்கே வச்சுட்டாங்கன்னா அந்த குனிஞ்சு குனிஞ்சு கீழே இருக்கிற வேலைகளை குறைக்கலாம் குறைச்சி அப்படி அந்த அவங்கள அசை வேலைகள் முதுகு வளைகிறதுகளை குறைச்ச மாதிரி வேலைகளை செய்யணும் செய்தாங்கன்னா அந்த நோவு வந்து வார்த்தை நாங்கள் குறைக்கலும் அது அதே மாதிரி இந்த தூங்குற டைமில் வந்து இடுப்பு அந்த கீழே இப்ப தூங்குற பெட் வந்து பலக கட்டில மெட்ரஸை போட்டு படுக்கலாம் இப்போ வயர் கட்டில் தொயிற மாதிரி ஆஹ் கட்டில்கள்ல தூங்கினாலும் இந்த இடுப்பு வருத்தம் வந்து கூடும் ஆகவே அவங்க அந்த அப்படி வயர் உள்ள கட்டில்கள் அந்த கேன்வஸ் மாதிரி அந்த வளைஞ்ச மாதிரி கட்டில்கள்ல தூங்கக்கூடாது சாய்மனை மாதிரி அதுல எல்லாம் இந்த வருத்தங்கள் கூட வரும் அதனால அப்ப அவங்க இருக்கிற சேரும் அந்த அதுக்கேற்ற மாதிரி பின்னுக்கு ஒரு கிலோ வச்சு இப்படி தள்ளி கொடுத்த மாதிரி அந்த சேர்ல உட்கார்ந்தாங்கன்னா இடுப்பு வருத்தம் பார்த்து குறைக்கும் அதே மாதிரி உயரமான சார்லாம் இருக்கணும் கடுமையாக சோஃபா மாதிரி அதுகள் இருக்கிறதாலேயும் இந்த பெயின்கள் கூட வரும் அதே மாதிரி அந்த எக்ஸசைஸ் எல்லாம் செய்யலாம் வந்து குப்பரை படுத்து அப்படி நாடிகளை ஹை வெச்சு குப்பரை படுத்து அந்த கடுக்கிற காலை பின்னால் ஒழ்த்துறது ஒழைத்துனா அந்த இடுப்பு நிமிடும் ஏதாவது தோணி மாதிரி பொடியை அந்த பெக் வந்து ஸ்ட்ரெச் பண்ணணும் ஸ்ட்ரெச் பண்ணி நம்ம சொன்னால் அந்த பெயின் வந்து குறையும் அப்போ ஏதாவது புக் ரீட் பண்ணுறது ஃபோன் பார்க்குறது இப்படியான ஒர்க் வெளி தானே இப்போ குருவான்னு ஓடுறது அப்படி அதில் கொஞ்சம் குப்பரை படுத்துக்கிட்டு இப்படி உயர்த்தின மாதிரி வச்சுட்டு படித்தாங்கன்னு சொன்னால் ஓதினாங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த முள்ள தாண்டு அவங்களை விளங்காமைக்கே அந்த நேரம் ஆயிடும் எப்படியும் பெண்களை பொறுத்த வரையில் அவங்களோட வேலையெல்லாம் முன்னுக்கு வளைஞ்ச வேலையில் கூட இப்போ உடுப்பு களியினாலும் அந்த களியை உடுப்புகள் எடுத்துக்கொண்டு காய போடுறது அப்படி வேலையில் குனிஞ்ச வேலை எப்படியும் செய்வாங்க ஆண்களை விட அவங்களுக்கு அது கூட அப்போ அவங்க பொடியை ஸ்ட்ரெயிட் பண்ணுற ஒரு பயிற்சி டெய்லி ஒரு ஒன் ஹவருக்கு வந்து குப்பரை தூங்குற பயிற்சியை செஞ்சு அந்த வந்தாங்கன்னு சொல்லிச்சிருந்தா அந்த இடுப்பு வருத்தங்கள் வாரத்துக்கு குறையும் நம்மளுக்கு தெரியும் அந்த வயசான பழைய அப்பா அம்மா வந்து என்ன செய்யறான்னு சொல்லி அந்த இடுப்பு கடுப்பு வந்தா கால் நோயெலாம் என்ன செய்யறேன்னா பேரப்புள்ளியில குப்பரை படுத்து நிலத்தில் இடுப்புல அந்த பேரைப்பிள்ளையில தூக்கி வைப்பாங்க வச்சுக்கிட்டு தான் தூங்குவாங்க அது என்னென்னு செய்யா இடுப்பை நேரடியா நிமித்துறாங்க அவங்க அன்னரம் அரிஞ்சு செய்யல அவங்க என்னன்னா அப்படி படுத்து அந்த கால் கடுப்பு குறையுது அப்போ அப்ப என்னென்னா இந்த குப்பரை படுத்து இடுப்புல பார்த்து வச்சு காலை உயர்த்துற டைம்ல அந்த எலும்பு நிமிருது நிமிடக்குள்ள அந்த நரம்பு மேலே வந்துடும் அந்த போய் பொறுக்கிற லொக்காகிற நேரமும் மேலே வந்துடும் மேலே வந்து அது கடுப்பு குறையும் அதே இந்த பயிற்சிகளை கட்டாயம் செய்யணும் அதே போல் இந்த இடுப்புக்குரிய எக்ஸசைஸ்களை செஞ்சு அப்படி சொல்லிச்சுன்னா அந்த இடுப்பு தசைகள் வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருந்துச்சுன்னு அந்த ஜாயிண்ட் விலக மாட்டேன் அப்போ இடுப்புக்குரிய எக்ஸசைஸ்கள் இப்போ குறைய இப்ப நாம சைக்கிளிங் செய்யணும் சைக்கிளிங் செய்யக்குள்ள இடுப்புக்கும் அந்த பயிற்சி போகுது அதே மாதிரி வாக் பண்ணக்குள்ளேயும் அந்த இடுப்பு எலும்புகள் அசைவு வருது அதே மாதிரி ஜாகிங் செய்கிறது அதே மாதிரி இப்போ குனிகிற நிமிற பயிற்சிகள் இப்படி அதே மாதிரி இடுப்பு அசைக்கிற பயிற்சிகள் அந்த செய்து அந்த இடுப்பை வந்து நாங்கள் ஸ்ட்ரென்த் ஆக்கணும் இப்போ உண்மையானதான் இடுப்பை வளர்ச்சிக்கிற தசை நாரெல்லாம் இந்த ஃபெட்டாக கூட கொழுக்க கொழுக்க டைம்ல இருந்துச்சுன்னா தசை நாரெல்லாம் இப்படி லூஸ் ஆகிடும் இந்த இந்த தசை நாறுகளுக்கு இடையிலாம் கொழுப்பு அடைக்கும் அடைச்ச உடனே ஒவ்வொரு தசை நாரும் இப்படி வேற வரை அடிக்கிறதால கெதியாக வந்து கிழிஞ்சிடும் ஏதாவது குடிஞ்சு இப்படி இழுக்கக்கூடா அப்படி பிஞ்சிடும் பிஞ்சால் அடுத்த டக்குனு வீங்கி விடும் சில சொல்லுவாங்க என்ன பார்த்தது கூட சத்தம் மூட்டு கிடைச்சு அதுக்கப்புறம் அடுத்த வீக்கம் மாறிங்கன்னு சொல்லுவாங்க இந்த டிஷ்யூ பீகிறதால நீர் வழியாகி வீக்கம் பாரு அப்போ அவரதுல அந்த ஸ்கின் குறைஞ்சிரும்பேன் இப்போ நாலு தசை நாலு ஒன்று பிஞ்சா அடுத்தது வலி குறையும் அப்போ அதனால எக்ஸசைஸ் செஞ்சு இடுப்பு தசைகளை வந்து நல்லா டைட் ஆகி ஸ்ட்ராங் ஆக்கி நம்ம செஞ்சுச்சா அது நல்லா உருக்கி பிடிக்கும் பிடிக்கிறதால நாம் எவ்வளோ குனிஞ்சி குந்தி வேலை செஞ்சாலும் அந்த டிஷ்யூ வந்து விலக மாட்டோம் அப்போ அது கட்டாய நாம் எக்ஸசைஸ் செய்யணும் சில ஆகும் இப்போ முந்தைய ஒரு காலத்தில் இந்த த்ரீவில் காராகலாம் ஒரு ஒரு சைட்ல அப்படி வருவாங்க நடந்துட்டு கடுப்புன்னு சொல்லி என்ன அந்த திரைவில் ஸ்டார்ட் பண்ற ஒரு சைட்டு கிழிஞ்சி அழிஞ்சி அடிக்கிற அடிக்க அந்த சைட் ஒரு சைட் வந்து அப்படியே தேஞ்சிடுது அது மாதிரி அந்த டெய்லர் மாதிரி வந்து மேசையில அந்த துணியை அப்படி விரிச்சு போட்டு அந்த டிசைன் அந்த அந்த கௌசர்லாம் கூட இப்படி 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 போய்ட்டா வெட்டுவாங்க ஒரு சைட்டால ஒரு காலை கொத்தி ஒரு காலை கிளப்பி வெட்டுவாங்க அப்படி வரக்கூட அந்த அவங்க பொடி வந்து அப்படி டீல்டா டீல்டாக கூட அந்த இடுப்பு வந்து ஒரு சைடுக்கு கூட தேயுது அவன் இப்படி அவர் அவர் அந்த தொழிலுக்கு ஏற்ற மாதிரி சில அந்த வாரு அவங்க சொல்ல சயத்திக்கான்னு சொல்றது அப்ப அதுக்குரிய பிரதானமான பயிற்சி நான் சொன்னதா அந்த குப்பரை படுத்து அந்த கடுக்குற காலை பின்னால ஓய்த்தி அந்த பயிற்சி செஞ்சாங்கன்னு சொல்லிச்சேன்னா அதே மாதிரி டெய்லி ஒரு ஒன் அவர் குப்பரை தூங்குறது அதே மாதிரி இருக்கிற டைம்ல ஸ்ட்ரைட் இருக்கிறது சில டைம்ல மறந்து போகும் நேரத்தை அப்படி போயிட்டு இருக்கும் அப்போ ஞாபகப்படுத்தி ஆபீஸ்ல ஒர்க் பண்ணாக்கெல்லாம் அடுத்த ஒரு பிலோ ஒன்றை வச்சு அப்படி கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஆயிடுன்னு சொல்றது இப்படி இந்த பயிற்சிகளை செய்தாங்கன்னு சொல்லி அதே மாதிரி இப்ப ஒரு பொருள்ல இந்த நோய் இருக்கிறாங்க இப்படி வளைஞ்சி சாமான் தூக்கப்படா அப்படி அவங்க எடுக்கிற என்ன செய்யணும் தான் அப்படி குந்தி எடுக்கலாம் இப்படி குந்தி ஒரு சாமான் எடுத்துட்டு எழும்பலாம் இப்ப இப்படி எடுத்தாங்கன்னு நான் நடக்கும் செலுச்சுன்னா விட்டு அப்படியே பிடிச்சிடும் அவைவே முன்னால வளைஞ்சு செய்யற வேலைகளை குறைச்சி இப்படி சில பயிற்சிகள் அதே மாதிரி கீழே தூங்காமக்கு பெட்ல தூங்குறது அது விரங்குற சை பெட்ல இறங்கக்குள்ள இந்த நோர பக்கத்தை விட்டு மற்ற சைடால் இறங்குறது அதே பக்கம் தொடர்ந்து வளைஞ்சி வளைஞ்சு இறங்குறங்க அந்த சைடு வந்து நோது சில ஆட்கள் இப்படி ஒரு சைட்டால் நடந்து வருவாங்க கடுமையா தேஞ்ச உடனே அந்த நிமிதையில் அவங்களுக்கு அப்படி பிரச்சனை வரும் ஆகவே இந்த பய இந்த பயிற்சிகளை செய்யணும் அப்ப கடுமையாக திமிர்வ உரமாக இருந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா நாங்க எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்கணும் அந்த நரம்பு எவரத்துல நசிப்படுது சிலவில் டிஸ்குகள் விலையிருக்கா இது பார்க்கணும் பார்த்து அது அப்படி பெர்மனண்டா வந்து நரம்பு நசிபட்டு அதுக்கு ஆப்ரேட் பண்ணி அந்த நரம்பை எடுத்து விடணும் பொறுத்திருக்கிற நரம்ப அந்த டிஸ்கை ரிமூவ் பண்ணுவாங்க அல்லது அந்த பிளாக்கா அடிக்கிற நரம்ப கட் பண்ணி அந்த நரம்புடா அந்த எலும்பை பிளாக் பண்ணுற எலும்பு துண்டை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அந்த நரம்பை வந்து லூஸ் பண்ணி விடுவாங்க லூஸ் பண்ணால கடுப்பு குறை கடுப்பு குலுசைகள் போட்டு இத குறைக்கிறது கஷ்டம் ஏன்னா கடுப்பு குளிசைகளை தொடர்ச்சியா போட்டாலும் கிட்னிக்கு பாதிப்பு அதே மாதிரி அல்சர் வாரத்துக்குரிய வாய்ப்புகள் அதிகம் அதனால கடுப்பு குளிசைகளை பாதிக்காம இந்த பிசியோதெரப்பி இந்த எக்ஸசைஸ்களை செய்து இந்த கட்டுப்பாடுகளை நாங்கள் செய்தோம்னா வந்து இந்த விடுப்பு வருத்தம் வாரத்துலேருந்து பாதுகாத்துக்கொள்ளும் விசேடமா வந்து இந்த பெண்கள் வந்து இந்த குதிச்செருப்பு போடக்குள்ள இந்த கொஞ்சம் கூடுறேன் என்ன கால் வந்து அப்படி கிளப்பு குதிய போடக்குள்ள டில்ட் ஆகும் டில்ட் ஆக அது இடுப்புல அதுல ப்ரெஷர் ஒன்று கூட போகுது அது நடக்கிற டைம்லயும் அவங்கட சரியா அந்த பேலன்ஸ வராது இந்த குதிரை அடி வந்து சரியான அந்த கூர் மாதிரி இருக்கிற அப்ப அவங்கட பாதத்துல அந்த வெயிட் வெயிட்டுக்கு நடக்கிற டைம்ல ஒரு பேலன்ஸ் வராது சரியா சின்ன ஒரு அப்படி கால் பிறந்தாலும் அது இடுப்புல வந்து அதுல பாதிப்பு ஏற்படுது இப்ப கணுக்கால் அப்படிங்க கூடயே இடுப்புக்கு அந்த டேமேஜ் ஏற்படுத்து ஆகவே இவ்வாறான இதுகளை வந்து கையாண்டு நாங்கள் இந்த விருப்பு வருத்தத்திலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளணும் என்னென்னா இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை அறிக்கிற படியால அதுக்கு இந்தந்த கட்டுப்பாடுகளை நாங்கள் செய்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று கேட்டு நன்றி விரைவீக்கம் வரலாறு